கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளில் அதன் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்ததே பாஜகவின் வாக்கு வங்கிதான் என்றும், பாஜக வாக்கு வங்கி இல்லாமல் அதிமுகவால் அந்த தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்றும் மத்திய இணையமைச்சர் L Murugan தெரிவித்துள்ளார்.
பாஜக யாரு கூடயும் ரகசிய உறவு, ரகசிய கூட்டணி வைக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி மக்களிடத்தில் கூட்டணி வைத்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு பெரிய கூட்டணியாக இன்று நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பெரிய கூட்டணினா நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தான். மக்கள் விரும்புகிறார்கள், மக்களினுடைய ஆதரவு இருக்கிறது. அதனால தான் முன்னாடியே சொன்னேன், தோல்வி விளிம்பில் நின்றுக்கிட்டு அவர்கள் அவர்களை எங்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா, ஒரே கேள்வி. எங்களோட கூட்டணி அமைச்சதுனால தான் வந்து பாஜக வந்து 4 எம்எல்ஏ சீட்டு பிடிச்சிட்டாங்க.
ஆனால் இதுக்கெல்லாம் பல முறை அதே மாதிரி நாங்கள் எங்களுடைய வாக்குகளால் தான் கொங்கு மண்டலமாகட்டும் தென் தமிழ்நாடாகட்டும் எங்களுடைய வாக்கு வங்கிகளால் தான், எங்களுடைய ஓட்டுகளால் தான் இங்கே கொங்கு மண்டலத்தில் அதிமுக அனைத்து இடங்களும் ஜெயித்தது.
நேற்று எஸ்பி வேலுமணி சொல்றாரு.
அது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி. பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் நினைக்கிறீர்களோ இல்லையோ, ADMK நினைக்கிறார்கள் இல்லையோ, திமுக நினைக்கிறோம், மக்கள் நினைத்து விட்டார்கள். மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. மக்கள் இன்றைக்கு பிரதமர் அவர்களுக்கு பேர் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.